வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதி கடையம் ஒன்றியம் முதலியார்பட்டி எம் நூருல் அமீர். கடந்த மூன்று நாட்களாக தென்காசி மாவட்டம், அதுவும் குறிப்பாக கடையம் வட்டாரத்தில் ஆலங்குளம் தொகுதியில் கடுமையாக மழை கடுமையாக மழை பெய்து வருகிறது. குழந்தைகள் யாரும் வெளியே அனுப்பாதீர்கள். பெற்றோர்கள் தயவு செய்து குடிநீரை சுட வைத்து வடி வடிகட்டி குடியுங்கள். அதேபோல் மின் ஒயரில் கை வைத்து விடாதீர்கள். எச்சரிக்கையாக இருங்கள். என் தொப்புள் கொடி உறவான இந்து சகோதரர் அனைவருக்கும் அட்வான்ஸாக நான் தீபாவளி வாழ்த்து சொல்கிறேன். தீபாவளி டைம், அதனால் பட்டாசுகளெல்லாம் குழந்தைகளை பார்த்து வெடிக்க வையுங்கள். கவனமாக இருங்கள். என் இந்து சொந்தங்களே, உங்களுக்கு அட்வான்ஸாக நான் தீபாவளி வாழ்த்து சொல்கிறேன். அதேபோல் மழை கடுமையாக இன்றளவும் இன்று நான் காணொலி பேசிக்கொண்டு இருக்கும் நேரம் மாலை ஐந்து மணி நேரம், ஐந்தரை அலை ஐந்து மணி ஐந்தரை மணி நேரம், ஐந்தரை மணி மாலை கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. கடையம் வட்டாரம் ஆலங்குளம் தொகுதி மக்கள் மற்றும் அனைத்து தென்காசி மாவட்ட மக்களுக்குமே பணிவாக கேட்கிறேன். தீபாவளி டைம் குழந்தைகளை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ளுங்கள். எதுவும் அவசர உதவிக்கு கடையம் ஒன்றிய மக்களுக்கு நான் என் நம்பர் தெரியும். எனக்கு அவசர உதவி எது வேண்டுமென்றாலும் என்னை அழையுங்கள். என் நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு நாற்பத்தி நாலு எழுபத்தொம்போது எண்பது எம் நூருல் அமீர். உங்களுக்கு ஏதாவது அவசர உதவி தேவைப்பட்டால் நமது காவல்துறை இருக்கிறார்கள் நண்பர்கள். அவர்கள் எத்தனை வேலை செய்வார்கள், அவர்களுக்கு ஆயிரத்தெட்டு பணி இருக்கிறது. இருந்தாலும் என்னால் முடிந்த பணியை நமது ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி எச் மனோஜ் பாண்டியன் அவர்கள் ஆலோசனை பேரில் என்னால் முடிந்த உங்களுக்கு உதவியை நான் செய்து தருகிறேன். அதேபோல் வீடு எதுவும் இடித மாதிரி இருந்தாலும் என்னிடம் த தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது அவசர உதவி எனி டைம் எந்த நேரமாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த மணி நேரம் இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் எந்த நேரத்திலும் உங்களுக்காக மக்களுக்காக பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன். அனைவரும் பத்திரமாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் மழை நேரத்தில். அதே மாதிரி தீபாவளியும் கவனமாக பட்டாசுகளை வெடித்து குழந்தைகளோடு சந்தோஷமாக இந்த தீபாவளி என் தொப்புள் கொடி உறவான இந்து சகோதரர்களுக்கு நல்ல தீபாவளியாக அமையட்டும். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர்.